ஆடி கிருத்திகை திருவிழா தொண்ணூத்தி நாலாவது ஆண்டு. அற்புதமான ஒரு மலைக்கோவில். சரி வாங்க அப்படியே மேலே போகலாம். நான் ஃபஸ்ட்டு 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 ஒரு டைம் வந்தேங்க இந்த கோவிலுக்கு. அப்போ ஃபுல்லாக அந்த ரஃப் மண்ணாக தான் இருந்தது. இப்போ ஸ்டெப்ஸாக போட்டிருக்காங்க. நிறைய பேர் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. வா, சிட்டி வியூ பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு கீழே ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. இந்த கோவில் இருக்கிற சுற்றி மலை, இந்த மலைக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கு. அற்புதமாக இருக்காருங்க முருகர், வெள்ளி கவசம். நம்ம ஸ்டார்டிங் வந்தப்போ பாருங்க ஜனம் இல்லாமல் இருந்தது. டக்குன்னு பாருங்க காவடி எடுத்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தரிசனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேலூர்லேயே பலரும் அறியாத ஒரு முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா வண்டந்தாங்கல் அடுத்த சொர்க்கால்பேட்டை அந்த கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை காவடி விழா பார்த்தீங்கன்னா மிக விமர்சனம் வந்து நடந்துட்டு இருக்குது. அதை பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்த கோயிலை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வஜ்ரவேல் மலை ஆடி கிருத்திகை திருவிழாங்க. கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக தான் போனோம். இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம காட்பாடி தாண்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சித்தூர் போகிற வழிங்க. இது திருப்பதிக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ரூட்டு தான் இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்பாடியிலேருந்து இந்த பக்கம் போகிற வழி இது. நம்ம இந்த பக்கமும் போகலாம், இந்த கோவிலுக்கு சித்தூர் போகிற ரூட்டாகவும் போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேனர் வச்சுருப்பாங்க, இந்த வழியாகவும் போகலாம். இந்த பக்கமாக போனீங்கன்னா கொஞ்சம் நம்ம சர்க்கிள் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இந்த ரூட்டாக தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி கோயிலுக்கு போகிறதுன்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பால் அபிஷேகம், தீபாரதனை, அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை விழா பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். இந்த பக்கமாக போகலாம். நம்ம நோ ரூட்டு வழியாக போக போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்குங்க ரூட்டு. சரி வாங்க போகலாம். பத்து பேர் பார்த்தீங்கன்னா வண்டர் தாங்கல் சொல்லுவாங்க. இந்த பக்கமும் போகலாம், நம்ம வாங்க அந்த பக்கமாக போகலாம். அதான் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரூட்டு. ஸோ இந்த கோயிலோட திருவிழா பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாவது வருஷம் நடந்துட்டு இருக்காங்க. பாருங்க, மிக கிராண்டா பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, சிவன் பார்வதி அம்மன் எல்லாம் லைட் செட்டப் பண்ணியிருக்காங்க. நைட்ல பார்க்கும்போது செம்மையா இருக்கும். சூப்பரா எல்லாம் செம்மையா பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் இருக்கு, பெரிய இடம் தாங்க இது. பாருங்க, ஸ்ரீ ஓம் வஜ்ரவேல் முருகன் ஆலயம்ங்க. ஆடி கிருத்திகை திருவிழா தொண்ணூத்தி நாலாவது ஆண்டு. ஊர் மக்கள், பொதுமக்கள், சொர்ணக்கால்பேட்டை செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. இங்க சூலம் கோவில், அம்மன் கோவில் இருக்கு, vinayagar. அற்புதம்.
ஸோ ஜனம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க, காவடி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இங்க நன்கொடை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால பேனர் வச்சிருக்காங்க பாருங்க, யார் யாருன்ட்டு. அற்புதங்க. இந்த இடத்துல அன்னதானம் போடுறாங்க உள்ள. அற்புதமா லைட் செட்டப் எல்லாம் போட்டிருக்காங்க. நைட் டைம்ல பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்க முருகருங்க லைட் செட்டப்பு. I think இங்கதான் அன்னதானம் கூட நினைக்கிறேன். அன்னதானம் போடுற இடம் இங்க. பரவாயில்ல, ஃபுல்லா லைட் செட்டப் செம்மையா இருக்கும் போல இருக்குது. இங்கதான் இங்க ஸ்டெப்ஸ் இல்ல, இங்க மலைக்கு மேல ஏற இடம் இங்கதான். பாருங்க, வேலு, மயில், இங்க vinayagar, இங்க முருகர். அற்புதமான ஒரு மலைக்கோவில். சரி வாங்க அப்படியே மேல போலாம். இங்க கொஞ்சம் தூரத்துக்கு மண்ணா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ், அங்கிருந்து ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே திருப்பணி பண்ணி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிறிய மலைக்கு மேலதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. செம்மையா இருக்கு. இது நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸ்டெப்ஸ் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு சிமெண்ட் இது மாதிரி தான் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, சுயம்பா பாறையிலே தோன்றுச்சோ தெரியல, சிவலிங்கம் மாதிரியே இருக்குங்க பாக்குறதுக்கு. பாருங்க, இது போட்டிருக்காங்க. அது திருநூர் ஃபுல்லா அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அதுல மணி ஒன்று வச்சிருக்காங்க. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஒரு டைம் வந்தேங்க இந்த கோவிலுக்கு. அப்போ ஃபுல்லாக அந்த ரஃப் மண்ணாக தான் இருந்தது. இப்போ ஸ்டெப்ஸாக போட்டிருக்காங்க. நிறைய பேர் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. அற்புதமாக இருக்குங்க பிளேஸு. ஸோ நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியல. இவ்வளோ அற்புதமான மலைக்கு மேலே கோவில் இருக்கிறது.
ఆడ ఆడు ఉంది పదా, ఆడ తీసుకుందాం.
வாவ், சிட்டி வியூ பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இங்கேருந்து பார்க்கறதுக்கு கீழே ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கு.
வீடியோ பார்த்துருக்காங்க, நல்லா இருக்கு.
Thank you தம்பி. எந்த எங்க
இங்கே அங்கேருந்து மாவட்ட நகரம் தான் இருக்கேன்.
ஆ
அவங்க வீடியோ நல்லா தான் இருக்கு.
பார்த்துக்க வீடியோ எப்படி இருக்கு?
ஆ, நல்லா தான் இருக்கு.
சாமி தரிசனம் பண்ணீங்களா போயிட்டு மேலே?
ஆ.
ஓகே.
ஆக்சுவலி நம்ம வீடியோ பார்த்துருக்கார் பா தம்பி, அதான் சொல்கிறாரு. வாங்கண்ணா, வரீங்களா? சரி வாங்க, மேலே இருக்க வாங்க. ஓகே. ஸோ நம்ம அண்ணன் தாங்க அவர். ஸோ ரொம்ப நாளாக கேட்டிருந்தாரு, ஸோ வந்து வீடியோ நம்ம கோவில் இருக்குது வீடியோ பண்ணுறான்ட்டு. ஸோ நம்ம நம்மக்கிட்ட அப்போது அந்த அளவுக்கு மொபைல் இல்லை. இங்கே புத்துங்க, அந்த அளவுக்கு அப்போது மொபைல் இல்லை நம்மக்கிட்ட பண்ணுற அளவுக்கு. ஸோ இன்னைக்கு ஆடி கிருத்திகை காவடி, அதனால் இன்னைக்கு வந்து வீடியோ பண்ணலாம், அதனால் வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது தெரிலங்க. ஒரு அற்புதமான மலைக்கு மேலே முருகர். தொண்ணூற்றி நாலாவது வருடங்கள் இது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேலை வச்சு வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது முருகரை பிரதிஷ்டை பண்ணி இப்போ வழிபட்டு வராங்க. அவ்வளோதான், மேலே வந்துட்டோம் கோயிலுக்கு மேலே. இங்கேருந்து பாருங்கள் ஸ்டெப்ஸ் அதோட முடிஞ்சுது. இங்கேருந்து கொஞ்சம் ஏறி போகிறதுக்கு இந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, அது மாதிரி இருக்கு இடம். கோவில் இங்கே தாங்க இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். ஒரு சிறிய கோவில் தான். கோல்டு வேறு ஆகிட்டு அதனால் பேச முடியல சரியா. அற்புதமாக இருக்காருங்க முருகர். வெள்ளி கவசம். அற்புதமான தரிசனம் முருகர். நம்ம ஸ்டார்டிங் வந்தப்போ பாருங்க ஜனம் இல்லாமல் இருந்தது. டக்குன்னு பாருங்க காவடி எடுத்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தரிசனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. பூ காவடி செலுத்திட்டு பூ காவடி.
கோவில் இங்கே இருக்குங்க பாருங்க. இந்த மலைக்கு மேலே, ஒரு சிறிய மலைக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். பாருங்க, இங்கே ஃபுல்லாக சுற்றி மலைங்க. இந்த கோவில் இருக்கிற சுற்றி மலை, இந்த மலைக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கு. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. இங்கே கீழெல்லாம் வீடு இருக்கு பாருங்க. ஏதாவது கவர்மெண்ட் வீடாக தெரியல பாருங்க. சுற்றி மலை, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வழியாக தான் இது. கீழே ரோடு வழியாக வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த வழி இது. பட்டாம்பூச்சி பாருங்க எவ்வளோ இருக்குது இங்கே. தேன் எடுத்துகிட்டு இருக்கான்னு தெரியல. மேலே போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. மிக சிறப்பான தரிசனம், அற்புதமா இருந்தாரு. பூ ஜோடி போட முருகர் பார்த்தீங்கன்னா வெள்ளி கவசத்தோட. இப்ப காவடி வந்துட்டு இருக்கான், அதை பாக்கத்துக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க போலாம். அப்படியே காவடி வந்துட்டு இருக்கு, அப்படியே பார்க்கலாம் வாங்க போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னா காவடி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கோயிலாண்ட போயிட்டு ஒரு சில விஷயம்லாம் உங்ககிட்ட சொல்லணும், அதெல்லாம் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை தூரம் வந்துட்டு இருக்கு. இந்த கோயிலோட டீட்டெயிலு ஒரு சில விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், அது எல்லாமே கோயில்கிட்ட போயிட்டு ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்களா, வாங்க போகலாம். அப்படி வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் லைட்டாக மழை தூரம் வந்துட்டு இருக்கு, வெயிலும் அடிச்சிட்டு இருக்குங்க. காவடி அப்படியே போகுது பாருங்க. அன்னதானம் பாருங்க, பிரிஞ்சி சாதம் குஸ்கா மாதிரி, பருப்பு பாயாசம் அன்னதானம் அங்கே போட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்குங்க. ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குஸ்காவை நல்லா ரொம்ப சுட சுட இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கத்திரிக்காயோட அப்படியே சேர்த்து சாப்பிடும் போது வேறு லெவல். ஒரு பக்கம் இங்கே காவடி வந்துட்டு இருக்குங்க. காவடி பார்த்துருப்பீங்க, கோயில்கிட்ட வந்துட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அற்புதமான மலைக்கு மேலே இருக்கிற வஜ்ரவேல் மலை முருகன் கோயிலுங்க. செம்மையா இருக்குங்க கோயில். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்குது தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மலைகள் வந்து சூழ்ந்து இருக்குங்க இந்த கோயில். பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஒரு சிறிய மலைக்கு மேலே தான் இருக்கு. அங்கேருந்து பார்க்கறதுக்கு இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. காவடி விழாலாம் பார்த்தீங்கன்னா மிக விமர்சையாக நடந்தது, எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அன்னதானமாக போயிட்டு இருக்குங்க. பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகருடைய அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணியிருந்தாங்க. பூ டெக்கரேஷனு, அதுக்கப்புறம் வெள்ளி கவசம்லாம் போட்டு ஒரு சிறிய கோயில் இருந்தாலும் ரொம்ப அற்புதமா இருக்குங்க. இந்த கோயிலுக்கு கண்டிப்பா அனைவரும் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ஒரு நாள் ஆச்சு. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.